வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோவில் ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் இதை வச்சு எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலும் மார்க்கெட்டுடைய நகர்வு குறித்தும் அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே நம்ம முதல்ல பார்க்க போகிறது nifty fifty intraday ட்ரேடிங்க்கான ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ். இந்த ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவல்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கான கால்குலேஷன் ஃபார்முலா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. மேலும் இங்கே nifty fifty closing point pivot பாயிண்ட்டுக்கு கீழே இருக்குது. மேலும் இந்த இடத்துல இந்த சார்ட் பேட்டர்னோட நமக்கு மேட்ச் ஆகிறதையும் பார்க்க முடியுது. இப்போ இங்கேருந்து மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகுதா? ரிவர்ஸ் ஆச்சு அப்படின்னா நமக்கு பைவட் பாயிண்ட்டை நோக்கி மேலே போகும். அப்படி பைவட் பாயிண்ட்டையும் தாண்டி நமக்கு மேல் நோக்கி மூவ் ஆச்சுன்னா முதல் டார்கெட்டாக இருபத்தி மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இங்கே நம்ம ஜோன் செட் பண்ணிக்கிறதுக்கு இந்த லெவலையே நம்மளோட ஜோனாக எடுத்துக்கலாம். இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா அடுத்த கட்டம் நமக்கு கண்டிப்பாக இருபத்தி மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுவே நமக்கு மார்க்கெட் இந்த லைனை நமக்கு உடச்சு கீழ் நோக்கி இறங்குச்சுன்னா முதல் கட்டமாக சப்போர்ட் லெவல் நமக்கு இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இங்கே நமக்கு ஒரு சைட்வேஸ் மூமெண்ட் கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும் இந்த பேட்டர்னோட கம்பேர் பண்ணும் பொழுது. இதையும் தாண்டி கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி இரண்டு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி மார்க்கெட் கீழ் நோக்கி நகர்ந்துச்சுன்னா இருபத்தி மூவாயிரத்தி தொண்ணூத்தி நான்கு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்போ நமக்கு மார்க்கெட்டோட எக்ஸ்பைரி இருக்கு இன்னைக்கு இருக்கிறதுனால மார்க்கெட்ல சைட்வேஸ் மூமெண்ட்டோ அல்லது கண்டிப்பா மார்க்கெட்ல ஒரு மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நமக்கு இந்த கரெக்டா இங்க ஒரு பிரேக் லைனும் கிடைச்சிருக்கு. இப்போ எந்த பக்கம் பிரேக் ஆகுதுன்னு நம்ம பார்க்கணும். பிரேக் ஆகி அந்த ஜோனை எக்ஸிட் ஆகுதான்னு செக் பண்ணிட்டு நம்ம நம்மளோட பிளானிங்கை எக்ஸிக்யூட் பண்ணோம்னா கண்டிப்பா நல்ல ஒரு profit எடுக்க முடியும். அடுத்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்ல ஸ்விங் ட்ரேடிங்க்கான அனலைசிஸ் பத்தி பார்த்தலாம். இங்கே இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்ல லைன்ஸ் ட்ரா பண்ணியிருக்கோம். மேலும் மூணு குளோனிங் சேனல் இருக்கு. இப்போ இரண்டாவது குளோனிங் சேனலுக்குள்ள நமக்கு ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆயிருக்கு.
இப்போ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் திரும்பவும் நமக்கு கண்டினியூ ஆக போகுதா அல்லது இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணி மூணாவது சேனலுக்குள்ள என்ட்ரி ஆகுதா நம்ம முதல்ல பார்க்கணும். என்ட்ரி ஆகுறதுக்கு முதல்ல முதல் கட்ட நமக்கு இந்த சப்போர்ட் லெவலை எக்ஸிட் பண்ணணும். இருபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது நமக்கு எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா நமக்கு அடுத்த கட்டம் இந்த மூணாவது சேனலுக்குள்ள என்ட்ரி ஆகி மார்க்கெட் வந்து பார்த்தோம்னா திரும்ப இந்த சேனலுக்குரிய ஹெட் அண்ட் ஷோல்டரா இல்லாமல் இந்த இரண்டு சேனலுக்குரிய ஹெட் அண்ட் ஷோல்டராக ஃபார்ம் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். இதுவே நமக்கு மார்க்கெட் மேல் நோக்கி நகர்ந்துச்சுன்னா இன்னைக்கு நமக்கு இந்த இரண்டாவது ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வரைக்கும் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அதாவது இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒன் டே சார்ட்ல nifty fifty ஹெய்கின் அஷி கேண்டில் பேட்டர்னை யூஸ் பண்ணி சேனல்ஸ் மூலமாக அனலைஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த ரெண்டு சேனலில் இது வந்து நமக்கு ஹை லெவல் மார்க்கெட் கீழே இறங்குறப்ப அதோட ஹை லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வரதை இங்கே பார்க்குறோம். இப்போ எந்த இடத்துல நமக்கு எக்ஸாக்டாக மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூறுல நமக்கு இங்கே மாறி இருக்கு. மாறி என்ன ஆயிருக்கு, மார்க்கெட் மேல் நோக்கி மூவ் ஆயிட்டு இருக்குது. இப்போ நமக்கு கரெக்டாக இந்த பாயிண்ட் கீழ் நோக்கி இறங்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம அடுத்து இந்த ட்ரெண்டுக்குள்ள நுழைய போகுது அப்படிங்கிறத நம்ம எங்க தெரிஞ்சுக்கலாம்னா இந்த இரு இந்த பாயிண்ட், அதாவது இருபத்தி மூவாயிரம் இருபத்தி மூவாயிரத்தை நமக்கு பிரேக் பண்ணி கீழ் நோக்கி இறங்குச்சுன்னா அடுத்து நம்மளுக்கு இந்த கீ மார்க்கெட்டோட டவுன் ட்ரெண்டோட சேனலுக்குள்ள நுழைஞ்சிரும். இதுவே நமக்கு இங்கேயும் இந்த சேனல் வரைக்கும் வந்து மார்க்கெட் திரும்ப, அதாவது ஒரு கரெக்ஷன் மாதிரி கொடுத்து திரும்ப மார்க்கெட் மேல் நோக்கி நகர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த இருபத்தி மூவாயிரத்துல நம்ம ஒரு ஜோன் செட் பண்ணிக்கணும். இருபத்தி மூவாயிரத்தி நூறுல இருந்து நம்ம இருபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ஒரு ஜோன் செட் பண்ணி அதை நமக்கு பிரேக் அவுட் பண்ணுதான்னு செக் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மார்க்கெட் டவுன் இந்த சேனலுக்கு நுழைய போதா அல்லது கரெக்ஷன் கொடுத்து மார்க்கெட் மேலே அப் ட்ரெண்ட்ல மாறப்போகுதா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ண முடியும். அடுத்து பேங்க் நிஃப்டியோட இன்ட்ராடே ட்ரேடிங்க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்ஸை அனலைஸ் பண்ணிடலாம். இப்போ முதல் கட்டமாக பார்த்தோம் அப்படின்னா பைவட் பாயிண்ட்டுக்கு கீழே banknifty க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துல இந்த கேண்டில் தான் செட் ஆயிருக்கே ஒழிய நமக்கு இன்னும் banknifty வந்து இந்த பேட்டர்னுக்கு மேட்ச் ஆகலை. அப்போ நமக்கு இந்த இடத்துல மேட்ச் ஆகலை. இதை அதனால நம்ம முதல்ல ஓப்பனிங் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். பைவட் பாயிண்ட்டை எக்ஸிட் பண்ணி மேல் நோக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆகுதுன்னா முதல் கட்டமாக ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தொம்போது வரைக்கும் மார்க்கெட் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதை எக்ஸிட் வந்துச்சு அப்படின்னா நமக்கு அடுத்த கட்டம் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை ஜோனை வந்து எங்கே வச்சுக்கலாம் அப்படின்னா என்ட்ரியாக இருக்கு, இதை ஒரு ஜோனாக நம்ம என்ட்ரி ஜோனை வச்சுக்கலாம். இதை எக்ஸிட் பண்ணுது அப்படின்ற பட்சத்தில் அடுத்த லெவல் நமக்கு ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதே பைவட் பாயிண்ட்டை நோக்கி கீழ் நோக்கி நகர்ந்துச்சு அப்படின்னா ஐம்பதாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இங்கே நம்ம எந்த ஜோன் எடுத்துக்கலாம்னா எக்ஸாக்டாக நம்ம இந்த ஜோனையே செட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஜோனை நமக்கு தாண்டி கீழ் நோக்கி நகருதுன்னா நம்ம இங்கே அடுத்த கட்டம் ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தெட்டு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா அடுத்த கட்டம் ஐம்பதாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் நிஃப்டியோட ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்டில் ஸ்விங் ட்ரேடிங்க்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல்ஸ். மேலும் மூணு குளோனிங் சேனல் இங்கே இருக்கிறத பார்க்குறோம். இப்போ நமக்கு இந்த டபிள்யூ பேட்டர்ன் கம்ப்ளீட் ஆகிருக்கிறத பார்க்குறோம். இந்த இது வந்து இந்த பேட்டர்னோட கம்ப்ளீட் ஆகல, நமக்கு இங்கே கம்ப்ளீட் ஆயிருக்கிறத பார்க்குறோம். இதுக்கு அடுத்து இந்த அடுத்து ஒரு கரெக்ஷன் கொடுத்துருக்கு. இந்த கரெக்ஷன் வந்து நம்ம எங்க எப்படி எடுத்துக்கலாம்னா எங்க வரைக்கும் போகும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா நமக்கு இந்த லெவல், அதாவது நமக்கு ஐம்பத்தி ஓராயிரத்தை பிரேக் அவுட் பண்ணி கீழ் நோக்கி ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் நம்ம ஒரு ஜோன் செட் பண்ணிக்கலாம். இந்த லெவலில் எக்ஸிட் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்கணும். அதாவது இந்த நமக்கு கேப் இருக்கு இல்லையா, இதுதான் அந்த ஜோன். இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எக்ஸிட் பண்ணிருச்சுன்னா மூணாவது சேனலுக்குள்ள நுழைஞ்சிரும். அப்போ நம்ம அதுக்கு அடுத்து எந்த பேட்டர்ன், இந்த பேட்டர்ன் நமக்கு ஒர்க் ஆகாது. அடுத்த பேட்டர்ன் நமக்கு இந்த டபிள்யூ பேட்டர்னை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த டபிள்யூ பேட்டர்னில் பார்த்தோம்னா இங்கே இங்கே பிரேக் அவுட் ஆகி நமக்கு ஒரு கேப் அப்பில் மார்க்கெட் ஓப்பன் ஆகி மார்க்கெட்டு புதிய ஒரு லெவலை ரீச் பண்ணுச்சு. இப்போ இதே மாதிரி நமக்கு இங்கே ஒர்க் ஆகுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ டபிள்யூ இங்கே கம்ப்ளீட் ஆகி நமக்கு ஒரு டவுன் கொடுத்துருக்கு. இதுக்கு அடுத்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகி மேல் நோக்கி போகுதா அல்லது மார்க்கெட் வந்து சைட்வேஸில் மூவ் ஆக போகுதா, இந்த மூணாவது சேனலுக்குள்ள என்ட்ரி ஆக போகுதா, நமக்கு இங்கே மூணு வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அந்த மூணு வாய்ப்புகளுக்கும் தனித்தனியாக நம்ம ஒரு பிளான் இருக்கணும். அந்த பிளானை நம்ம ஒவ்வொரு செட்டுக்கும் இப்போ ஒன்றாவது சேனலுக்குள்ள என்ட்ரி ஆகுச்சு அப்படின்னா அந்த பிளானை நம்ம அங்கே எக்ஸிக்யூட் பண்ணணும். பை ஆப்ஷன் பண்ண போறீங்களா, செல் பண்ண போறீங்களா அப்படிங்கிறத ஆப்ஷன் ட்ரேடிங்ல எந்த ரேஞ்சில் எடுக்கணும் அப்படிங்கிற பிளான் எல்லாம் தனித்தனியாக செட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு ட்ரேடிங் ஹவர்ஸில் என்ட்ரி அண்ட் எக்ஸிட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
அடுத்து ஒன் டே டைம் ஃப்ரேம் சார்ட்ல பேங்க் நிஃப்டியை பற்றி பார்க்கலாம். இப்போ இங்கே நம்ம இந்த பேட்டர்ன் வேற எங்கே மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த டபிள்யூ பேட்டர்ன் இருக்கு. இங்கே ஒரு இந்த இடத்துல ஒரு டபிள்யூ பேட்டர்னும் இதை டோட்டலாக நம்ம எடுக்கும்போது ஒரு டபிள்யூ பேட்டர்ன் நமக்கு கிடைச்சிருக்கு. வேற எங்கே நமக்கு டபிள்யூ பேட்டர்ன் இங்கே இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்து இந்த டபிள்யூ பேட்டர்ன் வந்து நமக்கு இங்கே அச்சீவ் ஆன உடனே என்ன ஆயிருக்கு, ஒரு கரெக்ஷன் கொடுத்துருக்கு. இந்த கரெக்ஷன் வந்து எங்க வரைக்கும் போயிருக்கு, நமக்கு இந்த மிட் பாயிண்ட்டையும் தாண்டி ஒரு கரெக்ஷன் கொடுத்து மார்க்கெட் திரும்ப அடுத்து ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் உருவாயிருக்கு. இப்போ இந்த மாதிரி நமக்கு அடுத்து மார்க்கெட் மூவ் ஆகணும் அப்படின்னா இங்க இடத்துல ஒரு கரெக்ஷன் வந்தாலும் வந்து மார்க்கெட்டோட அடுத்த ஹெட் அண்ட் ஷோல்டர் நமக்கு இந்த ஹை லெவலை விட எப்படி இருக்கணும், ஜாஸ்தியாக இருக்கணும். அதாவது ஐம்பத்தி இரண்டாயிரத்தி எல நமக்கு முந்நூறை தாண்டி இருக்கணும். அப்ப அந்த மாதிரி ரீச் ஆச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா மார்க்கெட் வந்து அடுத்த புதிய லெவலை அடையிறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதுவே மார்க்கெட் வந்து இந்த ஹை லெவலை ரீச் ஆகாம இதோட ஹை லெவல் குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னா நம்ம அடுத்து இந்த டார்கெட் இந்த சப்போர்ட் லெவலை எடுத்துப்போம். இங்கே பிரேக் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். அப்போ ஒவ்வொரு லெவலாக நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டே வரணும். இந்த லெவலில் ரீச் ஆகுது அப்படின்னா ஹை லெவலையும் செக் பண்ணிகிட்டே வரணும். ஹை லெவல் நமக்கு அதிகமாயிட்டே வருதா, குறையுதுன்னா அது எவ்வளவு குறையுது, எதோட மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா மார்க்கெட்டோட ட்ரெண்டை நம்ம ஈஸியாக அனலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பிளானும் செட் பண்ணிட்டு ரிஸ்க் இல்லாமல் நல்ல ஒரு profit அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.